வணக்கம், நான் கதிர். நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம் ஜெர்மன் தமிழனூடாக. பொது வேட்பாளர் பிரச்சாரங்கள், அவமானங்கள், முகமூடிகள், இன்று இப்படியான காணொளிகள். இதை சற்று கேளுங்கள், நாங்கள் தொடர்வோம்.
வணக்கம், நான் புதுக்குடிப்பிலிருந்து கதைக்கிறேன். என்னென்று சொன்னால், நான் ஒரு வேலை திட்டமாக புதுக்குடிப்பு டவுனுக்கு போய் போய் வீடு வீட்டை போய் கொண்டிருக்க இப்படி சங்குக்குரிய ஆக்கள் வந்து சங்குக்கும் போட சொல்லி, மற்றது சிலிண்டருக்கும் போட சொல்லி கட்டாயப்படுத்தி எங்களுக்கு துண்டு பிரசுரம் தந்தவை. அப்போ நான் கேட்டேன், நின்னத்துக்காக சைத்து என்ன சங்குக்கும் போட்டு சிலிண்டருக்கும் போட சொல்றீங்களான்னு சொன்னால், இது ஜனாதிபதிக்கும் சிலிண்டர் வந்து சங்கு வந்து பொது வேட்பாளரை நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறோன்னு சொல்லி, அப்ப இதை வந்து இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்றோன்னு சொல்லித்தான் இப்ப நான் என்ன என்ன போலே இப்ப நான் போய் நாலு பேருக்கு சொல்லிக்க அவை என்னட்ட இந்த கதையை திருப்பி கேட்கிறோம். இது எப்படி இதை நாங்கள் எடுத்துக்கொள்றது?
கண்டிப்பாக நீங்களும் இதை பார்த்திருப்பீர்கள். இவர் சொல்லுகின்ற விடயங்கள் உண்மையா அல்லது அதை சுற்றி என்னதான் நடக்கிறது என்கின்ற தெளிவை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றோம். தமிழ் இனத்தின் அவர்களினுடைய அபிலாசைகளுக்காக, அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகங்களுக்காக இதுவரை காலமும் எங்களுடைய காலத்தை வீணடித்த நாங்கள் இந்த தேர்தலை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கங்களோடு தான் எங்களை போன்றவர்களும் பொது கட்டமைப்புகளும் இணைந்து ஐயா அரியநேந்திரன் அவர்களை சங்க சின்னத்தில் நிறுத்தியிருக்கின்றோம். எதற்காக நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம்? எங்களுடைய ஒவ்வொரு குடும்ப பிரச்சனைக்காக நாங்கள் நிறுத்தியவர்கள் அல்ல. அல்லது இந்த வாக்கை ஐயா அரியநேந்திரன் எடுத்துக்கொண்டு சிங்கள தேசத்தோடு இணைந்து அவர் இவர்கள் குறிப்பிடுவது போல் பணத்தை பெற்று செல்பவர்களும் அல்ல. அல்லது இதற்குள் இருக்கின்ற கட்டமைப்புகள் சிங்கள தேசத்தோடு இணைந்து இந்த வேலையை செய்பவர்களானால் அதுவும் அல்ல. இந்த பொது கட்டமைப்புகள் ஜனாதிபதி தேர்தலை ஏன் இப்படி காட்டுகின்றார்கள்? இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் இந்த பொது கட்டமைப்புக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கு இருக்கிறதா என்றால் அதுவும் நிச்சயமாக இல்லை. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் என்பது நாங்கள் இலங்கையினுடைய முதல் குடிமகனை தேர்ந்தெடுப்பது. இதற்கு பிறகுதான் நாங்கள் மாகாண சபையை தேர்ந்தெடுக்கப் போகின்றோம். அதில் வரவு செலவு திட்டங்கள் இருக்கிறது, அதற்குள் நிறைய வேலை திட்டங்கள் இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம், ஒரு நாட்டினுடைய கல்வி திட்டங்கள், ஒரு நாட்டினுடைய வரவு செலவு திட்டங்கள், ஒரு நாட்டினுடைய கொள்வ கொள்வனவு திட்டங்கள் என்கின்ற அடிப்படையில் எல்லாம் நிறைய வேலை திட்டங்கள் இருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் என்ன வேலை திட்டம் இருக்கிறது தமிழர்களுக்கு?
நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளாமல் சைக்கிள் கட்சி சொல்லுவது போல் நாங்கள் வாக்குகளை போடாமல் அப்படியே இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உலக தேசத்தில் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாக்கு என்பது ஒரு பதினெட்டு வயது கழித்தவரினுடைய அந்த குடிமகனினுடைய உரிமை. இந்த உரிமையிலிருந்து எவன் ஒருவன் விலத்திச் செல்லுகின்றானோ அவன் அந்த குடிமகனாக இருக்க முடியாது என்பதை உலக தேசத்தில் இருக்கின்ற புத்திஜீவிகள், உலக தேசத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஐநா சபையிலும் இதைத்தான் சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் தமிழர்களினுடைய தீர்வாக இருந்தாலும் சரி, ஒரு பொறிமுறையாக இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்பு குரலாக இருந்தாலும் சரி, வாக்கெடுப்பு என்கின்ற ஒரு விடயம்தான் முதல் இடத்தில் நிற்கிறது. அது உலக தேசத்தில் இருக்கின்ற ஜனநாயக அரசியல் ஜனநாயகத்தின் ஒரு நீரோட்டம். இந்த நீரோட்டத்தை ஒதுக்கி வைப்பதா பயன்படுத்துவதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அப்ப நாங்கள் இன்று சைக்கிள் கட்சியினர் இப்படியான அவதூறுகளை எடுத்து பரப்பிக் கொண்டிருக்கின்ற போது தெளிவாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். எங்கள் மீதும் இரண்டு நாளுக்கு முன் நாங்கள் ஐநாவில் வேலை செய்கிறவர்கள் சிங்கள புலனாய்த்தோடு இணைந்து செய்கின்றோம், அதனால் தான் இன்னும் ஐநா தீர்மானம் வைக்கவில்லை என்ற அறிவார்ந்த சமூகமும் எங்களுக்குரிய காணொலியை பதிவிட்டிருக்கின்றார்கள். அப்ப இப்படியான அறிவார்ந்த சமூகம்தான் எங்களுடைய மக்களை ஏமாற்றி பிழைத்து மக்களை கூறு போட்டு இன்று பிரித்து வைத்திருக்கின்றார்கள். இந்த பிரித்த மக்களை நாங்கள் ஒற்றுமையாக இணைத்து ஒரு புள்ளியின் கீழ் இன்று அதை கொண்டு வந்து அடுத்தடுத்த கட்டங்களாக வேலை திட்டங்களை நகர்த்துவதற்கு நாங்கள் சிந்திக்க வேண்டுமே தவிர, இப்படி எமக்குள் இருந்து குழிபறித்துக் கொண்டு வேலை செய்பவர்கள் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டு இருப்பவர்களோடு நீங்கள் இணைந்து நிற்பதும் இதை ஊடகங்களில் கடத்துவதும் தான் வேதனைக்குரிய விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு கிராமத்தில் இருக்கின்ற மக்களிடம் சரியாக அதை கொண்டு போகின்றார்கள், அவருடைய பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். பிரச்சாரத்திற்கு போகின்றவர்கள் அணி அணியாகத்தான் பொதுக்கட்டமைப்புகளோடு சேர்ந்து ஐயா அரியநேந்திரன் அவர்களோடு சேர்ந்து சங்கு சின்னத்தோடு பயணிக்கின்றார்கள். இந்த சகோதரி சொல் பொதுக்கட்டமைப்புகளோடு சேர்ந்து ஐயா அரியநேந்திரன் அவர்களோடு சேர்ந்து சங்கு சின்னத்தோடு பயணிக்கின்றார்கள். இந்த சகோதரி சொல்லுவது போல் இதை அரங்கேற்றியவர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சைக்கிள் கட்சியில் இருப்பவர்கள் தான். அவர்களே இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அவர்களே ஒரு காணொலியை போட்டு இப்படியான அவதூறுகளை பரப்புகின்றார்கள். இவர்களுக்கு இருக்கின்ற அறிவு சார்ந்த அரசியல் என்பது நாங்கள் எங்களுக்கு தெரியும். இவர்கள் ஒரு குழந்தையின் அரசியலையும் பேசுவார்களே தவிர சும்மா நின்று கத்திக்கொண்டு இலங்கை பாராளுமன்றத்துக்கு செல்லுவார்கள். ஜனாதிபதி தேர்தலில் அந்த முறையை நிராகரிக்க சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் அந்த வருமானத்தை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு அலங்கோலமான அரசியலை செய்கின்ற இவர்கள் முதலில் தெளிவுபட வேண்டும். நாங்கள் என்ன கேட்கின்றோம்?
ஒற்றுமித்த தமிழர்களாக ஒரு வாக்கினை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எம்முடைய தமிழருக்கு நாங்கள் தெரிவு செய்கின்ற போது சிங்கள தேசம் அதை ஒரு திரு ஒரு திரும்பி பார்க்க போகின்றது. அது வரலாறாக பதிவாக போகின்றது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்த தேர்தலுக்கு நகர்கின்ற போது அது எமது மக்களுக்காகவும் எமது அடுத்த தலைமுறைக்காகவும் அது ஒரு வழிகாட்டியாக இருக்க போகின்றது. தேர்தலை மட்டும் நாங்கள் நிராகரித்து செல்வதில் நமக்கு என்ன லாபம் இருக்கிறது? இதில் எமக்கு நாங்கள் ஒருவரை தேர்ந்தெடுத்து வாக்குகளை நீங்கள் தரும்போது நாங்கள் புலம்பெயர் தேசங்களில் இன்று நாங்கள் எங்களை போன்றவர்கள் களமுனையில் நின்று போராடி ஜெயிலில் இருந்த பின் நாங்கள் வெளியில் வந்து ஐநாவோடு சேர்ந்து எங்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு வேலை திட்டத்தை செய்து மீண்டும் வந்து நாங்கள் ஐநாவோடே நேரடியாக நின்று இந்த வேலை திட்டங்களை செய்கின்ற போது நாங்கள் அடுத்த கட்டங்களாக எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு எதை கையளிக்கப் போகின்றோம், அவர்களுக்கு நாங்கள் எந்த பாதையை காட்டப் போகின்றோம்? இப்படியே ஐநாவோடு பேசிக்கொண்டிருக்க போகின்றோமா அல்லது ஒரு பலமான ஒரு சக்தியாக திரண்டு உலக தேசத்துக்கு நாங்கள் காட்டப் போகின்றோமா? எதையுமே புரிந்து கொள்ளாமல் எடுத்திருக்கின்ற முயற்சிகளையும் சுக்குநூறாக சிந்திக்கும் உங்களுடைய திறனை தயவு செய்து நிறுத்துங்கள். இங்கே என்ன நடக்கிறது? உங்களை நாங்கள் விவாதத்துக்கு அழைத்தோம், நீங்கள் வராமல் திரும்பி செல்லுவதும் அல்லது உங்களுக்குத்தான் பாரல இலங்கை பாராளுமன்றத்தை எழுதி தந்திருப்பது போலும் அல்லது வடகிழக்கில் எழுதி தந்திருப்பது போலும் மக்களை குழப்பாதீர்கள். எதுக்குமே உங்களிடம் தியாகங்கள் இல்லாமல் எங்கள் நண்பர்கள் செய்த தியாகத்தை அபகரித்துக் கொண்டு உங்களை காட்டுவதும் சைக்கிள் கட்சியாக அது முறையல்ல. இன்று இருக்கின்ற எம் தமிழ் இனத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் நாம் எதை சொல்லப் போகின்றோம்? உங்களுடைய வயதுக்கும் உங்களுடைய அரசியல் தெளிவுக்கும் நீங்கள் எதை கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களை நாங்கள் விவாதத்துக்கு அழைத்திருக்கின்றோம், நாங்கள் இன்னும் காத்து கொண்டிருக்கின்றோம். தெளிவுபடுத்தல் என்பது நாங்கள் உலக தேசத்திற்கே எங்களுடைய பொறிமுறைகளையும் எங்களுடைய போர்க்குற்றங்களையும் தமிழீழ விடுதலை புலிகளின் பொறுப்பு கூறல் அடிப்படையிலும் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இதற்குள் என்ன இருக்கிறது? முதலில் அறிவார்ந்த சமூகமாக சிந்தியுங்கள். ஒரு எடுத்திருக்கின்ற முயற்சியை தோற்கடிப்பதற்காக அவமானப்படுத்தாதீர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த காணொலியை பகிருங்கள். நாங்கள் இப்படி ஒரு இந்த சகோதரி சொல்வது போல் அப்படி ஒரு வேலை திட்டத்தை செய்வதற்கு பொதுக்கட்டமைப்புக்குள் இருக்கின்றவர்களும் ஐயா அரியநேந்திரன் அவர்களும் ஐயா அரியநேந்திரன் அவர்களோடு பிரச்சாரங்களுக்கு செல்லுகின்றவர்களுக்கும் நாங்கள் இப்படி ஒரு நிலையை வழங்கியதும் அல்ல, இப்படி ஒரு இவர்கள் சொல்லுவர் சொல்லுகின்ற போது போல் நாங்கள் ஒரு முடிவை எடுத்தவர்களும் அல்ல. அப்படி ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருந்தால் நாங்கள் உங்கள் முன்னே அவர்களை தூக்கி எறிந்திருப்போம்.
இதை நாங்கள் அரசியல் ரீதியாக வராத போராளிகள் நாங்கள் இன்று வந்து நிற்கின்றோம் என்றால் அந்த தகமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் என்னென்ன முடிவை எடுத்து எந்தெந்த நாடை அங்கீகரிக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தமிழர்கள் நீங்கள் இப்படி எங்கள் இனத்தை சிதைத்து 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 இப்படியே தான் வைத்திருக்க போகின்றீர்கள் என்றால் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தான் நீங்கள் இவர்களை புரிந்து கொண்டு எழுந்து நிற்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். உங்களிடம் எங்களுடைய போராட்டத்தை கையளித்திருக்கின்றோம். உங்களுடைய உரிமைகளை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும். உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கடத்த வேண்டும் என்றால் சங்கு சின்னத்தோடு இணைந்து நிற்கின்ற நில்லுங்கள். நாங்கள் காட்டியிருக்கின்ற பாதையை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களை போன்ற படித்தவர்கள் எழுந்து நில்லுங்கள். உங்களோடு நாங்கள் இந்த வேலை திட்டத்தை உலக தேசத்திற்கு கொண்டு செல்கின்றோம். நீங்கள் பெரும் வாக்குகள் அளிக்கின்ற போது ஒவ்வொரு நாடாக, ஒவ்வொரு அரசியல் தலைவர்களாக, ஒவ்வொரு அரசியல் புத்திஜீவிகளிடம் எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்து வைப்பதற்கும், உலக அரங்கின் ஊடகங்களின் நேரடியாக சென்று விவாதங்களை நடத்துவதற்கும் ஏற்பாடுகளையும் அவர்களுடைய அனுமதியையும் கோரிக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஐயா அரியநேந்திரன் அவர்களுக்கு சங்கு சின்னத்திற்கு வாக்கு அளியுங்கள். இப்படியான வதந்திகளை நம்பி உங்களுடைய எந்த குழப்பமும் வேண்டாம். தெளிவாக இருங்கள். ஊடகங்களில் இப்படியான பல காணொளி கதிர் என்னும் எனக்காகவும் ஜெர்மன் என்னும் தமிழனுக்காகவும் நிறைய காணொளிகள் உலாவிக் கொண்டிருக்கிறது. இப்படியான முரண்பாட்டு காணொளிகளை வெளியிடுகின்றார்கள். நீங்கள் எங்களுக்காக நாங்கள் இந்த ஒற்றுமையை கூறவில்லை. ஒரு இனத்தினுடைய ஒற்றுமையும் அடுத்த தலைமுறையிடம் நாங்கள் கையளிக்க வேண்டிய விடயமும் இருக்கிறது. அதற்காக ஒன்று சேர்வோம்.